Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Today I am going to make urad dal flour murukku. This is a உளுத்தம்மா முறுக்கு. இதை எப்படி செய்கிறேன்றதை நான் இது காட்டுறேன். இது is a really perfect tea time treat, especially is all of the South Asian community. எல்லாருக்கும் இது பிடிச்ச ஒரு ஸ்நாக்குன்னு தான் சொல்லணும். Kids to adults, everybody like this crunchiest, crispy, flavorful South Asian snack. I'm going to show you the way how to make it. இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரெசிபியில் செய்வினம். இதுக்குள்ள நல்ல டிஃப்ரெண்ட் டிப்ஸ் உங்களுக்கு தந்திருக்கிறேன். நீங்கள் பிகினிங் டு எண்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க. நீங்களும் இதை செய்து பார்த்துட்டு என்ன மாதிரின்னு எனக்கு கமெண்ட்ஸ் தாங்க. Please don't forget to subscribe my channel and share this recipe with your family and friends. Let's get started.
Murukku செய்கிறதுக்கு உளுத்தம்மா, ஆனால் நான் கொஞ்சம் கருப்புளுந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா கூட கருப்புளுந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும், வாசமாக. கூட சேர்த்தமெண்டா முறுக்கு கலர் மாறிடும். ஆனபடியாக அந்த ஃப்ளேவருக்காக ஒரு கொஞ்சம் கருப்புளுந்து, மற்றது வாஷ் பண்ண உளுத்தம்பருப்பை ரோஸ்ட் பண்ணுறேன். நான் இன்னும் மெஷர்மெண்ட் எடுக்கல. செய்து பவுடர் செய்துட்டு அந்த பவுடரில் பிறகு நான் மெஷர்மெண்ட் எடுக்க உங்களுக்கு காட்டுறேன். இதை நல்ல ஃப்ளேவர் வர்ற வரைக்கும் லைட் ப்ரௌனுக்கு மீடியம் ஹீட்டில் ரோஸ்ட் பண்ணி செய்ய போகிறேன். You see, கொஞ்சம் கலர் சேஞ்ச் வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஆஃப் பண்ணி அந்த ஹீட்டிலேயே இது இந்த பேனின் ஹீட்லேயே இதை ரோஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இதை நான் கூலாக மட்டும் வைக்க வேணும். கூலாயின பிறகு கிரைண்ட் பண்ணி I going to make the மா செய்வேன் உளுத்தம்மா. ஆனால் கூட நான் செய்தாலும் இப்போ வெப்பன் ஏனென்றால் I can use it for everything. லெவலில் எள்ளுப்பாகு செய்யலாம், களி செய்யலாம். அப்போ எப்பவும் செய்யக்க கூட இந்த மாவை நாங்கள் செய்து வச்சோம்னா any time we can use it.
உளுத்தம்மா செய்துட்ருக்குறேன். Urad dal, roasted urad dal flour. ஒரு குவார்ட்டர் கப் பொட்டுக்கடலையை கிரைண்ட் பண்ண போகிறேன். இது முதலே நான் மிளகு தான் இந்த கிரைண்டரில் அரைச்சிருந்தேன். ஆனபடியால் நோ ப்ராப்ளம். அதை நான் வாஷ் பண்ண க்ளீன் பண்ண தேவையில்லை. என்னென்னா மிளகு எனிவேஸ் எங்களுக்கு முறுக்குக்கு நான் சேர்க்க போகிறேன். ஆனபடியாக இது அதே இதை வாஷ் பண்ணாமல் அதில் கிரைண்ட் பண்ணுறேன். இதிலேருந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை எடுத்து வைக்கிறேன். மிச்ச மாவை நான் ஒரு பாட்டிலில் போட்டு வைப்பேன். இப்போ நான் இதில் ரைஸ் ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன், ஒயிட் ரைஸ் ஃப்ளவர். இதில் வந்து அவிச்ச மாவை வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். இன்க்ரீடியன்ட்ஸ் எவ்ரி திங் கீழே தந்திருக்கிறேன், நீங்கள் அதில் பாருங்க. I took the white rice flour. Now I am using the boiled flour. This is the ingredients below. Salt. This is a pottukadalama. This is a main secret. When you're adding this, it's going to be nice, crunchy, and it's going to melt in your mouth. இந்த லாஸ்ட் எண்டில் நான் கொஞ்சம் சில்லியை இதோட மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ண போகிறேன். ஏன்னா கொஞ்சம் சில்லி பவுடர் போடுறதுக்கு நான் தனி சில்லி பவுடர் போடாமல் I am going to grind my own chilli. அது உங்களோட ஸ்பைஸி பொறுத்து நீங்கள் போடுங்க. நான் ஒரு 5 சில்லி போட்டிருக்கேன். ஆனால் முழுக்க ஆட் பண்ண மாட்டேன், சில வேளை பார்த்து தான் ஆட் பண்ணுவேன். இதையும் சேர்த்து இதோட கிரைண்ட் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த சில்லியை இதுக்கு அரைச்சிருக்கேன். இதை இந்த மாவோட சேர்த்து அரைக்காமல் தனியாக அரைச்சி எடுத்து வைப்பேன். இதை நான் போடுறேன். இது உங்களுக்கு ஏற்ற உரப்பை போடுங்க. ஆனால் நான் இதை முழுக்க சேர்க்குறேன். இது கொஞ்சம் காரம் முறுக்குத்தான், ஆனபடியாக இதை முழுக்க போடுறேன். இந்த உளுத்த மாவை இதில் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு கொஞ்சம் பெப்பரும் போடுறேன். நீங்கள் யோசிப்பீங்க இது என்ன சில்லியும் போட்டு பெப்பரும் போடுறாவேண்டு. ஆனால் சில்லிக்கு வேறு ஃப்ளேவர், வேறு டேஸ்ட், பெப்பருக்கு வேறு டேஸ்ட் இருக்குது. ரெண்டு மிக்ஸ் பண்ணி வரைக்க நல்லா இருக்கும். தென் அதை அப்படி போடுறேன் நான். இப்போ எள்ளு போடுறேன். எள்ளு is a sesame seeds. நான் ப்ரௌன் செசமி சீட்ஸ் தான் இருக்குது. நான் ப்ரௌன் செசமி சீட்ஸ் போடுறேன். கணக்கை போடாதீங்க, போட்டால் கொஞ்சம் வெடிக்க பார்க்கும். அப்படியாக கணக்கை போடுவேன்னா ஒரு கொஞ்சமாக போடுங்க. மற்றது வந்து சில பேர் வந்து குமின் சீட்ஸ் போடுவினோம். ஆனால் நான் குமின் சீட்ஸ் போட இல்லை. ஏன்னு கேட்டால் குமின் சீட்ஸ் எனக்கு பிடிக்கிறே இல்லை. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் that நான் ஒரு பிஞ்ச் ஆஃப் cumin powder போடுறேன். இது வந்து கொஞ்சம் வாய்வு கூட கேஸ்ன்னு சொல்லி மிக்ஸ் பண்ணுறது. நான் ஒரு பிஞ்ச் தான் cumin powder போடுறேன். അതിൻ്റെ ஃப்ளேவரை எனக்கு மாற்ற விருப்பம் இல்லை. ஆனால் மோஸ்ட் பீப்புள் போடுறவ நீங்கள் விரும்பினா cumin seeds போடுங்க. ஒரு பிஞ்ச் டியூமரிக் பவுடர் போட்டிருக்கிறேன். ஏனென்றால் not too much chilli பவுடரும் it's going to change the colour. This is only for the colour. ஒரு பிஞ்ச் டியூமரிக் பவுடர். இதை மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் வேணுமென்றால் டேஸ்ட்டை பார்த்துக்கொள்ளுங்க. சால்ட்டு காணுமாண்டு. ஒரு 1 கப் கோகோனட் மில்கை நான் இங்கே பாயில் பண்ணுறேன். நல்லா ஹொட்டாக பாயில் பண்ணுறேன் கோகோனட் மில்க். இதில் வந்து நார்மலாக சும்மா வாட்டர் வார்ம் வாட்டர்லேயும் செய்கிறவ. ஆனால் கோகோனட் மில்கில் செய்யக்க நைஸ் ஃப்ளேவராகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிஞ்ச் சுகர் ஆட் பண்ணுறேன். என்ன முறுக்குக்கு சுகர் ஆட் பண்ணுறான்னு நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் இந்த சுகரை நாங்கள் போடுறதால இது வந்து அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சால்ட் போடேக்க சுகரும் சுகர் போடேக்க சால்ட்டும் நாங்கள் போடுறது வந்து டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சைனீஸ் ரெசிப்பியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் பேலன்சிங்குக்கு எம்எஸ்ஜியை மிக்ஸ் பண்ணுவேன். அது வந்து ஆனால் ஹெல்த்தி இல்லை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நேச்சுரலாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சுகரை இதில் ஆட் பண்ணோம்னு சொன்னால் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டை. ஏன்னா சில்லி இருக்குது, சால்ட் இருக்குது, அதுக்கு அந்த சுகர் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா பாயில் பண்ணிவிட்டு, ஆனால் ஹொட்டாகவே நாங்கள் யூஸ் பண்ண போகிற இல்லை. இதுக்கு கொஞ்சம் நார்மல் வாட்டர் கொஞ்சம் நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். இல்லாட்டி இதை முதல்ல கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். இன்னொரு டிப்ஸ் தரணும் உங்களுக்கு. இதில் நல்லா ஹொட்டாக பட்டர் அல்லது ஆயிலை ஹொட்டாக இதில் ஊற்றுனீங்கன்னு சொன்னால் ஒரு க்ரன்ச்சினஸ்ஸை முறுக்குக்கு வரும். கொடுத்து அப்படி போட்டுட்டு இதை இப்படியே நீங்கள் கையால் இப்படியே மசாஜ் செய்து விட்டீங்க. இப்படியே கையால் மசாஜ் பண்ணி போட்டு பிறகு நாங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி செய்வோம். அப்போ இது ஒரு சின்ன ஹாட் ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஆனால் அது முறுக்குக்கு நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ்ஸை தரும். ஓகே, இந்த மில்க் கொஞ்ச நேரம் நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டா மாறிட்டுது. இதை முதல்ல நாங்கள் மில்கை சேர்ப்போம். அதுக்கு பிறகு காணாட்டி then I am going to add water. Now I am going to pour this milk. 1 cup தான். பிறகு நாங்கள் பார்த்து தேவைக்கேற்ற மாதிரி வாட்டர் மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். கேர்ஃபுல், கூட தண்ணி விட்டால் டூ கிறிஸ்பி ஆயிரும், முறுக்கு வந்து ஹார்டாக போயிடும். ஆனபடியாக நீங்கள் கவனம், கூட தண்ணியை ஆட் பண்ணிடாதீங்க. அதில் நான் மறந்து போனேன், என்னட்ட எக்ஸ்ட்ரா மா இருக்கிறபடியாக உங்களுக்கு சொல்ல இல்லை. இன்கேஸ் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா மா இல்லைன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் மாவை எடுத்து சேவ் பண்ணி சைடில் வையுங்கோ. இன்கேஸ் கூட வாட்டர்ன்னு சொன்னால் you can add that. அதை சேவ் பண்ணி வச்சு எடுத்து வையுங்க ஒரு ஹாஃப் அ கப்பை மிக்சரை. தச்சில் வாட்டர் கொஞ்சம் கூட விட்டுட்டீங்கன்னா நீங்கள் you don't need to worry, you can add அந்த மாவை மிக்ஸ் பண்ணலாம். என்னட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிறபடியாக நான் அதை சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. இதை நாங்கள் இப்படி கையால் சேர்த்து பிசையணும். இடியப்பமாக செய்கிற மாதிரி செய்து ஒரு பால் மாதிரி நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு உரப்பு உங்களுக்கு காணுமாண்டு. காணாட்டி இன்னும் கொஞ்சம் உப்பு இல்லை சில்லி வேணுமெண்டா இப்போ பிளெயின் சில்லி பவுடர் மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ ரெடி. இதை வந்து ஒரு வெட் க்ளோத்தால் நாங்கள் மூடி வைப்போம். இல்லைன்னு சொன்னால் ஒரு பிளாஸ்டிக் ரப்பால் மேலே மூடிட்டு இனி நாங்கள் நான் உரலும் அந்த இடியப்ப தட்டு அதையும் ஆயில் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி ரெடி பண்ண போகிறேன். ஓகே, எல்லோரும் வந்து ஃப்ரைங் பேனில் தான் ஃப்ரை பண்ணுவினோம். அதுக்கு பேர் தான் ஃப்ரைங் பேன். ஆனால் நான் வந்து பொட்டில் ஃப்ரை பண்ணுறதுக்கு இது என் ஹஸ்பண்ட் சொல்லி தந்த ஐடியா. பொட்டில் ஃப்ரை பண்ணமென்று சொன்னால் கூட அந்த ஆயில் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்கும், க்ளீனிங் வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனபடியாக நான் இது ஒரு பொட்டில் தான் நான் ஃப்ரை பண்ணுறேன். கூட அதை ட்ரை பண்ணுறேன் நான் ஏனென்றால் இல்லாட்டி க்ளீனிங் வேலை கூடிரும். அதுக்காக இது பொட்டில் நான் இந்த பேனை இந்த பொட்டை வந்து ஃப்ரை இந்த கையால் தான் இப்படி இப்படி போல்ஸாக இதை செய்து எடுக்க போகிறேன். எடுத்து அந்த உரலை ஃபில் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இதை நீங்கள் நாங்கள் சொல்ல போனால் இந்திய உரல், இங்கிலீஷில் சொல்ல போனால் I don't know how to say that's in pasta instrument or murukku instrument, something like that. அதில் ரெண்டு இருக்குது. இப்போ வேறு வந்து மற்றதும் இருக்குது. ஆனால் அது வந்து அப்படியே சுற்றி செய்கிறதும் இருக்குது. அதில் வந்து என்னட்ட முறுக்குக்கு ஏற்ற அச்சு இருக்கையில் சில்லு இருக்கையில் ஆனபடியாக தான் இதை யூஸ் பண்ணுறேன். நான் இது கொஞ்சம் என்ன புளிகிறது கொஞ்சம் கஷ்டம் என்ற கைக்கு. I am going to call help.
Tips வந்து இந்த ஸ்டிக்கை வந்து நீங்கள் இப்படியே வச்சு பார்த்தா அந்த ஸ்டிக் வந்து ஃப்ரை பண்ணுறது நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, இங்கே இந்த பபிள்ஸ் வந்துச்சுன்னா this is a perfect temperature. இப்போ வந்து நான் இதை முறுக்க போட போகிறேன்.
பார்த்தீங்களா, இது பெர்ஃபெக்டாக இருக்குது. அங்கால ஒரு பேப்பர், ஒரு டிஷ்ஷில் பேப்பர் எல்லாம் ரெடி பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன் எடுக்கிறதுக்கு. இப்போ now I am going to add the careful. நீங்கள் போடேக்க ட்ராப் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிடுமென்னா கவனமாக போடுங்க. Hope everybody understand what I am saying. முறுக்குக்கு எப்பவும் உங்களுக்கு ஸ்பூன் தேவையில்லை, இப்படி ஒரு ஸ்டிக் இருந்தாலே காணும். இதுக்கு என்ன ஐடியான்னு கேட்டால், எப்படி இது பொரிஞ்சிட்டு தான் நீங்கள் லோ மீடியம் ஹீட்லான்னு வையுங்கோ, ஆக ஹை ஹீட்டில் வச்சிடாதீங்க, வெளியால் டார்க் ஆயிரும், உள்ளுக்கு பொரிஞ்சு வராது. ஓரளவு இது இந்த சைலண்ட் ஆயிரும். இந்த பபிள்ஸ் எல்லாம் சைலண்ட் ஆயின பிறகு தான் ஐ ஆம் டேர்னிங். அது மட்டும் நான் டேர்ன் பண்ணல, இல்லாட்டி அதெல்லாம் செப்பரேட் ஆயிரும். இப்போ அந்த பபிள்ஸ் எல்லாம் சைலண்ட் ஆகுது பாருங்கள். அந்த பபிள்ஸ் எல்லாம் சைலண்ட் ஆயினா that means well done. அதுக்கு பிறகு இதை நான் எடுத்து பேப்பரில் வைப்பேன். Look at that. இப்போ எல்லாம் ஃபுல் சைலன்ஸ் ஆகிட்டேன். இந்த டைமில் ஐ ஆம் டேக்கிங் them. அதை போட்ட உடனே நாங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணினோம்னு சொன்னால் அவர் வந்து உடைஞ்சிருவார். நான் ஃபஸ்ட் டைம் போடேக்க ஒன்று டிஸ்டர்ப் பண்ணி விட்டுட்டுது, அவர் உடைஞ்சிட்டார். You see, that's broke. ஆனால் it's okay, that's good for me to taste. இந்த சின்ன பீசஸ் வேணுமெண்டா நீங்கள் ஒரு ஸ்பூனை பாவிச்சு அதை டேக் it out. அந்த சின்ன பீஸுக்கு நான் இந்த கரண்டியை பாவிக்கிறேன். இப்போ நான் இதை எடுத்து டேஸ்ட் பார்க்க போகிறேன். Everything perfect. Salt and not too spicy. ஆனால் இது நார்மலாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஸ்பைசி. எல்லாருக்கும் இந்த முறுக்கு நல்ல சவுத் ஏஷியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இந்த this is a one of the famous snack. ஆனால் இது நல்ல healthy snack instead of the chips. அந்த இதை வந்து நான் ஸ்பூனால் எடுக்கிறேன்.
டெம்பரேச்சர் எப்பவும் பர்ஃபெக்டாக இருந்தால் நீங்கள் ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணலாம். இந்த ஸ்டிக்கால் இப்படி எடுத்தால் ஈஸியாக ட்ரெயின் பண்ணும். ஈஸியாக இருக்குது. இது நல்ல சிக்கலாக வரும், ஆனால் முறுக்கு சிக்கல் இல்லை. ஆனால் இது நல்ல சிக்கலான கேஸ், உங்களுக்கு வடிவாக இருக்கும். ஸோ ஒரு உரல்ல எனக்கு 6 முறுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருந்திருக்கு.